சார் வணக்கம். அதாவது மாடலிங் துறையில் பெண்களுக்கு மட்டுமே நிறைய முக்கியத்துவம் கொடுக்குற நேரத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு கல்ச்சர்ங்கிற ஒரு விஷயத்தில் வியட்நாம்லேருந்து வந்து நீங்கள் ஒரு வெற்றி பெற்று வந்திருக்கீங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், இது வந்து பெண்களுக்கு மாடலிங்ன்றது ஆண்களுக்குமே ரொம்ப வருஷமா இருக்கு. ஆனால் அது பெண்களுக்குன்று நடக்கும்போது வந்து பெண்கள் போது அது பெருசாக தெரிய ஆரம்பிக்குது. ஊடகங்கள் வந்து பெண்களை தான் ஜாஸ்தி அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் பெண்களுக்கு நிறைய நடக்கிறதா முக்கியம். ஆண்களுக்கு காலங்காலமாக நடந்துட்டு இருக்கு. நிறைய பேர் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நிறைய பேர் இன்டர்நேஷ்னல் போயிட்டு நேஷ்னல் லெவல், இந்தியா லெவலில், உலக லெவலில் போயிட்டு, வேர்ல்டு லெவலில் போயிட்டு நிறைய பேஜன் வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனால் உங்களை மாதிரி ஊடகங்கள் தான் வந்து ஆண்களுக்கும் இந்த மாதிரி இருக்குது, ஆண்களும் போய் வின் பண்ண முடியும்னு உங்களை மாதிரி ஊடகங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ தான் வந்து இதுக்கு ஆண்களுக்கும் இருப்பாங்க. என்ன மாதிரி நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க, நிறைய மாடல்ஸ், நிறைய இளைஞர்கள் வந்து இந்த துறைக்கு வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். உங்களை மாதிரி ஊடகங்கள் போய் அவங்கக்கிட்ட சேர்க்கும்போது தான் அவங்களுக்கு இதை பற்றின விவரங்கள் தெரிய வந்து அவங்களும் இந்த மாதிரி கலந்துக்கிட்டு வெற்றி பெற முடியும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ நம்ம நாட்டோடைய கல்ச்சரை வந்து வியட்நாமில் சொல்லும் போது எப்படி இருந்தது? அங்கேயும் தமிழர்கள்லாம் வாழ்கிறாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சது தான்.
அவங்க
பட் இருந்தாலும் நீங்கள் போட்டி
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவங்க வந்து ரொம்ப வியந்து பார்த்தாங்க. அவங்க பார்த்த ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி ஒரு கலை வந்து அவங்க நேரில் பார்த்ததில்லை. அந்த ஒரு காஸ்டியூம்லாம் வச்சு, அந்த தெருக்கூத்து கிரீடம், அந்த புஜங்கள்லாம் வச்சு, அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் போய் நிற்கும்போது அவங்க பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்களுக்கு இது என்னன்னு புரியல. அதுக்கப்புறம் நான் சொன்னோடனே அவங்க வந்து பெருமைப்பட்டு சொன்ன ஒரே ஒரு விஷயம், நீ வந்து ஒரு போட்டின்றதுக்காக, போட்டியில் ஜெயிக்கணுன்றதுக்காக எதுவும் பண்ணல. உன்னோட நாட்டில் இருக்கிற ஒரு பாரம்பரியத்தை வந்து, உன்னோட நாட்டில் இருக்கிற ஒரு கலாச்சாரம், அதை வந்து உலக அளவில் வந்து பெருமைப்படுத்தணும் அப்படின்னு நினச்சி போட்டிருக்கிறது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. அது உன்னோட இயல்பான ஒரு இயற்கையாக போட்டிக்குன்னு ஆர்டிஃபிஷியலாக எதுவும் பண்ணாமல் நேச்சுரலாக நீ வந்து உங்கள் நாட்டில் இருக்கிற பெருமையை இங்கே எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும்னு நினச்சது தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்க.
இந்த ஒரு குலத்தொழிலாக, அதாவது தொழிலாக சொன்னீங்க, இந்த தெருக்கூத்துங்கிறது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க இன்னைக்கு? ஏன்னா நிறைய பேர் வந்து அறிவுரை சொல்கிற அளவில் தான் இன்னைக்கு இருக்குது.
சார் சார் இன்றைக்குமே வந்து தெருக்கூத்துன்றது வந்து இருக்குதான், இன்றைக்குமே கிராமங்களில் நடக்குது. ஆனால் அந்த கிராமங்கள்லையுமே வந்து இந்த மாதிரி ஒரு இப்போ நான் போட்டு போனது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜாக்கள் அந்த மகாபாரதத்தில் ஒருத்தவங்க ஒரு வேஷம் போடுவாங்களோ அந்த மாதிரி தான் போட்டு போய் நான் நின்னேன். நான் வந்து இப்போ ஒரு சிறுகதை நாடகம் மாதிரி ஒரு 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 காதல் கதைகளோ இல்லை வேறு ஏதோ ஒரு குடும்ப கதைகளோ அந்த ட்ராமா பண்ணுறாங்க, ஒரு மேடை நாடகம் பண்ணுறாங்க அப்படின்னு அந்த மாதிரி ஒரு எடுத்துகிட்டு போகல நான். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத வந்து உங்களை மாதிரி ஊடகங்கள் வந்து வெளிக்கொண்டு வரணும். அவங்களுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்க்கு அவங்க வந்து புருஷ கண்ணத்தம்பிரான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்க டீம் தான் வந்து எங்கள் தாத்தா அவங்க கிட்ட தான் வந்து இருந்தார். இப்போ அவருமே வந்து இந்திரா காந்தி அம்மா கிட்டலாம் வந்து அவார்டு வாங்கியிருக்காரு. இப்போ அவங்களோட பையன், அவர் பேர் கண்ணை தம்பிரான்னு சொல்லிட்டு, புதுசை கண்ணை தம்பிரான்றது ஒரு கூத்துப்பட்டறை இன்னமும் இருக்காங்க. இப்போ வந்து ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து இந்த பத்மஸ்ரீ கிடச்சிருக்கு. அவங்க பையன் இப்போ எடுத்து நடத்துறாரு. அவங்க பொண்ணெல்லாம் வந்து நானும் அவங்க பொண்ணெல்லாம் ஒன்றா தான் படித்தோம். ஸோ அப்போ வந்து நீங்கள் தான் வந்து ஊடகங்கள், TV சேனல்ஸ் இவங்க தான் வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி அவங்களுக்கு தரணும். பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஸ்லாட் கொடுக்கறதுக்கு ஒரு TV சீரியலுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்களோ, ஒரு அட்லீஸ்ட் ஒரு சேனலில் ஒரு வாரத்துக்கு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி இப்போ ரியாலிட்டி ஷோஸ்லாம் நிறைய நடக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு மணி நேரம் ஒரு 1.5 மணி நேரம் ஸ்லாட் கொடுத்தாங்கனாலே இந்த கலை வந்து எல்லாருக்கும் தெரியும். இப்போது அழிஞ்சிட்டு இருக்கிறது திருப்பியும் துளிர்த்தெழுந்து எல்லாருக்கும் அதை பற்றின ஒரு அவேர்னஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கலை இருக்குன்னு அதை கற்றுக்கிறதுக்குமே நிறைய பேர் முன் வருவாங்க.
கண்டிப்பாக இன்றைக்கி வந்து அதாவது சினிமா நடிகர்கள் பிரபலங்கள் தெரிகிற அளவுக்கு மக்கள்கிட்ட வந்து தெருக்கூத்துல நடிக்கிறவங்க வந்து தெரிகிறது இல்லை. அந்த காலத்தில் சிவாஜி தான் வந்தார்.
ஆமாம்
பட் இப்போ வந்து அது வந்து மருவி எப்படி அது
சார், அதுதான் சார். இப்போது ஊடகங்களாக இருந்தாலும் சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் கிரேஸ் வந்து ஒரு சினிமா ஸ்டாருக்கு தான் போகுது. அது தப்பு இல்லை. அதே அளவுக்கு முக்கியத்துவம் வந்து நீங்கள் வெளியே கொண்டு வந்து ஊடகங்கள் அந்த சேனல்ஸ் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்தானா சார் தெரியும். இப்போ எனக்குமே சான்ஸ் கொடுத்ததுனால தான் நான் போய் வின் பண்ணிட்டு வந்தேன், இது போய் காட்ட முடிஞ்சது. அந்த சான்ஸ் வந்து கொடுக்கணுன்றது நான் வந்து தாழ்மையாக வேண்டி கேட்டுக்கிறேன் எல்லா TV சேனல்ஸ்கிட்டையும், சோஷியல் மீடியாஸ் எல்லாருக்கிட்டையும் நான் தாழ்மையாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறது, அவங்களுக்கு ஒரு வாரத்தில் ஒரு நாள் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு ரியாலிட்டி ஷோ நடக்குது, டான்ஸ் ஷோ நடக்குது, சிங்கிங் ஷோ நடக்குது, காமெடி ஷோ நடக்குது. அதே மாதிரி இது ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னா ஒரு இதுவும் ஒரு திறமை தான். பாடுதல் எப்படி ஒரு திறமையோ, ஆடுறது எப்படி ஒரு திறமையோ, நகைச்சுவை பண்ணுறது எப்படி ஒரு திறமையோ, அதே மாதிரி இதுவும் தெருக்கூத்துன்றதும் ஒரு கலை, அதுவுமே ஒரு திறமை தான். ஸோ அதுக்கு வந்து சான்ஸ் கொடுத்து இவங்களை வெளியே கொண்டு வந்தாங்கன்னா சேட்டலைட் சேனல்ஸ்ல இருந்தாலும் சரி, யூடியூப் சேனல்ஸ் ஆர் வெப் சீரிஸ்லாம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இது வெப் சீரிஸ் மாதிரி எடுத்து பண்ணாங்கன்னா கூட ஓரளவுக்கு இது மக்களுக்கு இதை பற்றி தெரிய வரும்.
இளைஞர்கள்
ஆமாம், இப்போ எங்கள் வீட்டிலே என் ஜென்ரேஷனுக்கு தெரியும். ஏன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, நாங்கள் சின்ன பையில இருக்கும்போது திருவிழா நடக்கும், பாஞ்சாலி பாரதம்னு ஒன்று நடத்துவாங்க. ஒரு சம்மரில் தான் வரும், சம்மர் ஜூன் ஜூலையில் வரும். ஸோ அப்போ அந்த வந்து அந்த ஃபுல் மகாபாரத கதையுமே வந்து ஒரு திரௌபதி அம்மனுக்காக ஒரு திருவிழா பண்ணி அதை ஒரு ஒரு நாள் நைட்டும் ஒரு ஒரு விதமான அந்த அத்தியாயம், மகாபாரதத்தில் நடந்த எல்லா அத்தியாயம் ஒரு ஒரு நாள் பண்ணுவாங்க. ஒரு நாள் தபசு பண்ணுவாங்க, ஒரு நாள் சூதாட்டம், அந்த மாதிரி ஒரு நாள் தூய் உரிக்கிறது, அந்த மாதிரி ஒரு நாள் வந்து வெற்றி பெறுறது, கர்ணமோட்சம், அதெல்லாம் வந்து ஒரு ஒரு நாள் ஒரு ஒன்று பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறது மாதிரி இதே மாதிரி ஒரு ஒரு நாள் ஒரு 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 ஆப்பர்ச்சுனிட்டி வாரம் ஒன்று கொடுத்தாங்கன்னா கூட இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அதை பற்றிலாம் தெரியல. அதுக்கு மீடியா தான், மீடியாவால் மட்டும்தான் ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்துக்க முடியும்.
மறுபடியும் கலையை கொண்டு போகணும்.
ஆமாம்,
ஸோ இந்த வெற்றி எப்படி பாருங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். எனக்கு வந்து இது சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி. நான் வெற்றி பெறணும்னு கொடுக்க போகலை, ஆனால் எனக்கு என்னோட திறமையை நான் வெளிப்படுத்தணும். வெற்றி வர்றதும் வராததும் ஆண்டவன் கையில் இருக்குது. அதனால் போனேன். பட் இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா எனக்கு இந்த வெற்றி கொடுத்தது. அதுக்கப்புறம் எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. என்னோடய ஆஃபீஸ் கொலீக்ஸ், நான் ஒர்க் பண்ணுறேன், என்னோடய ஆஃபீஸில் கூட ஒர்க் பண்ணுறவங்க, என் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், என்னோடய கோ மாடல்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
Thank you.